உங்க அப்பா கிடைச்சதும் நானே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். Okay?
Right, thank you doctor. Doctor, நீங்கள் என்னோட செல் நம்பர் எடுத்துங்க.
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க அரவிந்த் கிருஷ்ணா. ஆ சொல்லுங்க.
Nine double eight four zero zero six zero two five.
Ah okay Aravind, நல்ல தகவல் கிடைச்சா நானே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். Okay,
Thanks lot, thanks lot doctor.
it's okay.
Hello,
Saranya, நான் முரளி பேசுறேன்.
சொல்லுங்க டாக்டர்.
கண்ணப்பன் விஷயத்துல ஒரு புது குழப்பம் ஒன்று முளைச்சிருக்கு.
குழப்பமா?
ஆமா, இத குழப்பம்னு சொல்றதா இல்ல கண்ணப்பனை பத்தின புதிருக்கெல்லாம் விடை கிடைக்கிற விஷயமானு தெரியல.
என்ன நடந்துச்சு டாக்டர்?
எனக்கு இப்போ அரவிந்த்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு. தான் தான் கண்ணப்பனோட மகன்னு சொல்றாரு.
அங்கிளுக்கு மகனா?
ஆமா, இது எந்த அளவுக்கு உண்மையா இருக்குன்னு தெரியல. ஆனா அந்த குரல்ல இருக்கிற எமோஷன் இது உண்மையா இருக்குமோன்னு யோசிக்க தோணுது.
ஆமா, இப்ப அவர் எங்க இருக்காரு?
அது தெரியல. ஆனா அவர் செல் நம்பர் மட்டும் வாங்கி வச்சிருக்கேன்.
அங்கிளை பத்தின உண்மைகள்ல இதுவும் ஒரு கூடுதல் தகவல். அந்த வகையில மட்டும் நாம இதை எடுத்துப்போம். அதே சமயம் இதை நம்ம முழுசாவும் நம்ப முடியாது. ஏன்னா அவரு நம்ம பராமரிப்புல தான் இருப்பாரோன்னு சந்தேகப்படுற யாரோ ஒருத்தர் கூட இப்படி டிராமா பண்ண வாய்ப்பு இருக்கு.
ம், கரெக்ட், அப்படியும் இருக்கலாம்.
அதனால அங்கிளுக்கு முழுசா ட்ரீட்மெண்ட் முடியற வரைக்கும் நாம காத்திருப்போம். அவரு கியூர் ஆயிட்டா எது உண்மை எது பொய்ங்கிற விஷயம் எல்லாம் தெளிவாயிடும்.
ஆமா, அது வரைக்கும் நாம அமைதியா இருக்கிறது தான் நல்லது. It's okay, நான் அப்புறமா காண்டாக்ட் பண்றேன்.
Okay doctor.
என்ன காலங்கார்த்தால எங்கே போயிட்டு வர?
கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் மாப்பிள்ள.
கோவிலுக்கா? என்ன திடீர்னு கோவிலுக்கு?
மனசு சரியால அதான் போயிட்டு வந்தேன்.
ஓ, இப்போ சரியா போயிடுத்தோ?
அலமேலு, செத்த இப்படி வாயேன்.
என்னம்மா
எல்லாமே போயிடுத்துரு அலமேலு, நம்ம குடும்ப மானமே போயிடுத்து.
என்னம்மா ருக்கு ஏதாவது எசகு பசகா பண்ணிட்டாளா?
ஏண்டி நம்ம குடும்பம்னா உனக்கு ருக்கு நீயே உங்க ஆத்துக்கார் மட்டும்தானா? சுந்தரம் குடும்பம் நம்ம குடும்பம் இல்லையா? ஏண்டி நீ ஏன் பிரிச்சு பேசுற?
அம்மா, அண்ணாவுக்கு என்னமாச்சு?
அவனுக்கு இன்னும் என்ன ஆகணும்? அவன் பெத்த பிள்ளைகளாலே அவன் மானம் சந்தி சிரிச்சு போயிடுத்துரி.
என்னம்மா நீ நீட்டி முழக்காம யார் என்ன பண்ணன்னு முதல்ல சொல்லு.
இந்த கட்டையில போற அந்த ஷாம் இருக்கே, அது கோதையோட நாத்தனார் ஆர்த்தியே லவ் பண்ணி தொலைச்சு கொடுத்து. லவ் பண்ணதோட நின்று இருக்கப்படாதா? அவ அப்பா அம்மா ஊர்ல இல்லாத நேரமா பார்த்து அவ ஆத்துக்கு போய் ச்சே, சொல்றதுக்கே நான் கூசுறதுடி.
அம்மா, இந்த விஷயம் அண்ணாவுக்கு தெரியுமா?
கையங்களமா பிடிச்சதே அவன்தானே. இப்போ ஒரே மேடையில ராகவனுக்கும் ஷியாமுக்கும் கல்யாணமும்.
என்ன அம்மா உன் பொண்ணு சதி ஆலோசனை பண்ணிட்டு இருக்கேள்?
ஒன்னும் இல்லை மாப்பிள்ள.
ஒன்றும் இல்லையா? என்ன ஒன்றும் இல்லை, எல்லாம் நான் கேட்டுன்னு தான் இருந்தேன். இன்னைக்கு தினம் ஒரு திருக்குறள்ல சாலமன் பாப்பையா சொன்னார், தக்கார் தகவலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும்னு. என்ன அர்த்தம் தெரியுமா? நீ நல்லவனா கெட்டவனாங்கிறது உன் பிள்ளைகளை வச்சு அடையாளம் கண்டுபிடிச்சிக்கலான்னு அர்த்தம். இப்போ உங்க பேர பிள்ளைகளை வச்சு பார்க்கும்போது உங்க புள்ள சுந்தரத்தோட லட்சணம் தெரியுறதா? ச்சே, இதெல்லாம் ஒரு குடும்பம், நல்ல லட்சணம்.
ஹலோ.
பத்தோ, நான் ரங்கநாதன் பேசுறேன்டா.
ஆ சொல்லு ரங்கநாதா.
இப்பதான்டா உன் சகலையாத்து சமாச்சாரம் கேள்விப்பட்டேன். மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்ததுடா.
என்ன பண்றது, எல்லாம் விதி.
விதி இல்லடா பத்து, எல்லாம் சதி.
என்ன சொல்ற?
ஆமாண்டா, அடுத்த வாத்து பசங்களை மயக்கி வலையில விழ வைக்கிறது அவன் குடும்பத்து வழக்கம். ஏன் உன் புள்ள ராஜாவை அந்த கோதையை காட்டி மயக்கலையோ? இப்ப ஆர்த்திய ஷாம வச்சு மடக்கிட்டான். என் பொண்ணு ருக்மணியை கூட அந்த கண்ணனை காட்டி இழுக்கணும்னு பார்த்தான். ஆனா என் பொண்ணு கொஞ்சம் ஒழுங்கா இருந்தாலோ என் மானம் தப்பிச்சுது. பத்மநாபா, பசங்களை பெத்தா மட்டும் போறாதுடா, ஒழுங்கா வளர்க்கணும். என் பொண்ணுன்ற பெருமைக்காக சொல்லல, ருக்மணி குனிஞ்ச தலை நிமிர மாட்டான். காதல்னா என்னப்பான்னு கேப்பா. ஏன்னா என் வளர்ப்பு அப்படி. நல்ல வேலை பத்தோ, நீ புள்ளைய பத்தியோ தப்பிச்ச. சரிடா, நான் என்னமோ உள்ளபடியே வேதனையோட சொன்னாலும் உனக்கு என்னவோ எரியிற கொள்ளையில எண்ணெய் ஊத்துற மாதிரி இருக்கும். வச்சுட்டோமா?
ம்.
<laughs>
சில பேரால வெளியில தலை கூட காட்ட முடியாது போல இருக்கு. யோசிச்சா நாக்க புடிங்கிட்டு சாகலாம் போல தோன்றது.
என்னம்மா அப்பா ஏதோ போன்ல யாரு என்ன பேசினாங்க தெரியலையேம்மா.
எனக்கு என்னமோ இந்த மனுஷன் நடந்துக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கல.
நான் மட்டும் புடிச்சா வாழ்ந்துட்டு இருக்கேன், ஏதோ விதிவிட்ட வழி.
என்னம்மா அப்பா போன்ல யார்கிட்டயோ யாரையோ குத்தம் சொல்லி பேசிட்டு இருக்கான்?
உங்க அப்பா யாரையானா குத்தம் சொன்னானா வேற யாரை பத்தி இருக்கும்? உங்க சுந்தரம் மாமா பத்தி தான். அவனை பத்தி எதுவும் சொல்லலைன்னா உங்க அப்பாவுக்கு தூக்கமே வராதே.
கரெக்ட். எனக்கு தூக்கம் வரலனாலும் பரவாயில்ல, ஆனா வாழ்க்கையில அந்த சுந்தரம் ஒரு நாள் கூட நிம்மதியா தூங்கக்கூடாது. ஒரே மேடையில ரெண்டு கல்யாணம் பண்ண போறானா? பார்த்துட்டே இருங்க. அந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி என் பொண்ணு ருக்மணி கல்யாணத்தை நடத்தி காட்டுறேன். அப்படி நடக்கலைன்னா en peyar ranganayaki இல்லை.
எப்படின்னா அவ கல்யாண பத்திரிகைலாம் அடிச்சு அடுத்த வாரம் கல்யாணத்தை வச்சுட்டு இருக்கா. அதுக்குள்ள நம்ம ருக்குக்கு எப்படி?
அடிப்பொடி பைத்தியக்காரி. அந்த ரெண்டு கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம பொண்ணு கல்யாணம் சொன்னேன், அடுத்த வாரத்துக்குள்ளன்னு சொன்னனா? அந்த கல்யாணம் நடந்தா தானே. நடத்த விட்டு அந்த சுந்தரத்தை சந்தோஷமா இருக்க விட்டுருவனா? நெவர். ஏதோ கோத கல்யாணத்தை மிஸ் ஆயிடுது. இந்த தடவை மிஸ் ஆகவே ஆகாது.
மாப்பிள, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செய்து இந்த கல்யாணத்தை நிறுத்தாதே. அவன் ஏற்கனவே ஏகப்பட்ட குழப்பத்துல இருக்கான்.
முடியாது. இந்த ரங்கநாதன் ஒன்று நினைச்சா அதை நடத்தாம விட மாட்டான். இப்போ இந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டான்.
விடுங்க ராகவன், எந்த விஷயத்தையும் ஈஸியா எடுத்துக்க பழகிக்கோங்க.
எப்படி ஸ்ரீ, நான் எத்தனை கனவோட இருந்தேன். அன்னைக்கு நான் உங்ககிட்ட நம்ம கல்யாணம் எப்படிலாம் நடக்கணும்னு எத்தனை எதிர்பார்ப்போட சொன்னேன். அதையெல்லாம் அந்த ராஸ்கல் பாழாக்கிட்டான்.
இங்க பாருங்க ராகவன், நம்மளோட ஒரே மேடையில கல்யாணம் பண்ணிக்க போறது ரோட்ல போற யாரோ ஒருத்தர் இல்ல, உங்க தம்பி, கூட பிறந்த தம்பி. உண்மையிலேயே இது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். அதை விட்டுட்டு இப்படி புலம்புறீங்களே.
இத நான் ஃபீல் பண்ணியிருந்தா கூட அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா உங்க தம்பிய நீங்களே இப்படி திட்டுறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல ராகவன்.
எனக்கு என்னோட விருப்பம் தான் ஸ்ரீ முக்கியம். அதுல பங்கு போட்டுக்க யாரு வந்தாலும் அது எனக்கு பிடிக்காது.
ராகவன், நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எப்பவுமே நான் நான் ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளேயே சுத்திட்டு வரீங்க. அதை விட்டுட்டு வெளியே வந்தாதான் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். ஐ மீன் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. என்னதான் மேட் ஃபார் ஈச் அதர்னு நம்மள எல்லாரும் சொன்னாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க சுயநலத்தினால நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை வருமோன்னு தோணுது.
ஸ்ரீ, என்னது, என்ன பேசுற நீ?
பின்ன என்ன ராகவன், சொந்த தம்பி விஷயத்திலேயே இப்படி முரண்டு பிடிக்கிற நீங்க இடையில வந்த என் கூட எப்படி அனுசரிச்சு போவீங்க?
ஐயோ ஸ்ரீ, நீ வேற மத்தவங்க வேற, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ.
இதைத்தான் ராகவன், இந்த வட்டத்தை தான் உடைச்சிட்டு வாங்கன்னு சொல்றேன்.
Excuse me sir.
Yeah,
Sir, இந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் வெரிஃபை பண்ணி சைன் பண்ணிட்டீங்கன்னா எம்டி டேபிளுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுவேன்.
ப்ளீஸ் சௌந்தர்யா, நீங்க ஃபைலை வச்சுட்டு போங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ராகவன் வெரிஃபை பண்ணி அனுப்புவாரு.
இல்லை மேடம், இது கொஞ்சம் அர்ஜென்ட்டான ஃபைல்.
இல்ல, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு வாங்களேன், அவர் வேற ஒரு பிரச்சனையில இருக்காரு.
என்ன மேடம் பிரச்சனை?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம். உன் வேலையை மட்டும் நீ பார். எங்க விஷயத்துல தலையிடாத, புரியுதா?
ராகவன், ஏன் இப்படி எல்லார் மேலேயும் எரிஞ்சு விழுறீங்க? சௌந்தர்யா அப்படி என்ன பெருசா கேட்டுட்டாங்க? வேற ஒண்ணும் இல்ல சௌந்தர்யா, எங்களோட கல்யாண மேடையிலேயே இவரோட தம்பிக்கும் கல்யாணம் நடக்க போகுது. அதுல இவருக்கு உடன்பாடு இல்ல, அதான் எல்லார் மேலேயும் எரிஞ்சு விழுறாரு.
இவரோட தம்பி ரொம்ப சின்ன பையனாச்சே, அவருக்கு இப்ப என்ன கல்யாணத்துக்கு அவசரம்?
வேற என்ன, காதல் தான். கல்யாணம் பண்ணி வச்சா பொறுப்பு வரும்னு நம்புறாங்க.
ஒன்று சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
சொல்லுங்க
ஒரே மேடையில் ரெண்டு கல்யாணம் நடந்தா அதுல ஒரு கல்யாணம் உருப்படாது, ஐ மீன் சரியா வராதுன்னு சொல்லுவாங்க.
ஏய், நான் உன்னை கேட்டனா?
ராகவன்.
இந்த கல்யாணம் எப்படி நடக்கும், எங்க தலையெழுத்து எப்படி இருக்கணும்னு நான் கேட்டனா? நீ யாரு இதை விமர்சனம் பண்றதுக்கு? வெளியில போ, கெட் அவுட், அவுட்.
ராகவன்,
சார், ஒரு கல்யாணம் உருப்படாதுன்னு தான் சொன்னேன், உங்க கல்யாணம் உருப்படாதுன்னு நான் சொன்னேன். நீங்க ஏன் அலறீங்க சார்? சாரி மேடம், நான் அப்புறமா வரேன்.
என்ன ராகவன் இது?
வென புடிச்சவன் உனக்கு தெரியாது ஸ்ரீ, அவ வென புடிச்சவன்.
இத பாருங்க கண்ணன், ஸ்ரீநிதி எனக்கு ஒரே பொண்ணு. அவங்க அம்மா இறந்து போனதுக்கு அப்புறம் அவளோட உலகம் நான் தான், என்னோட உலகம் அவதான்னு நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
இந்த வீட்டில் ஒரு விசேஷம்னா அது ஸ்ரீநிதியோட கல்யாணம் தான். அதை எவ்வளவு சிறப்பா செய்ய முடியுமோ அவ்வளோ விமர்சையா செய்யணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். திடீர்னு ஷாம் கல்யாணத்தையும் சேர்த்து நடத்தலான்னு சொல்றீங்க. ஒரே பொண்ணோட தகப்பன்ற முறையில இதுல எனக்கு அவ்வளவா விருப்பம் இல்லை. என் இடத்துல நீங்க இருந்திருந்தா இதைத்தான் நீங்களும் சொல்லியிருப்பீங்க.
கண்டிப்பாக சார். உங்கள் சங்கடம் என்னன்னு எனக்கு நன்னா புரியுது. என்ன சார் பண்ணுறது, சூழ்நிலை தான் எங்களை இப்படி ஒரு நிலைமைக்கு இழுத்து விட்டுடுது. அதான்
இத ஸ்ரீநிதி கிட்ட சொன்னா கண்டிப்பா அவ சரின்னு சொல்லிடுவா. ஏன்னா எல்லாத்தையும் அவ சகிச்சுக்கிட்டு போற டைப். எனக்கு தான் இது உறுத்தலா இருக்கு.
சார், கல்யாண செலவு கூட பேர் பாதியாக பண்ணிக்கலாம்னு அப்பா சொல்ல சொன்னார்.
என்னது, கல்யாண செலவை பகிர்ந்துக்கிறதா? என்ன நீங்க இன்னும் சரியா புரிஞ்சுக்கல கண்ணன். உங்க தம்பிங்களோட சேர்த்து உங்களுக்கும் அதே மேடையில கல்யாணம் பண்ணி வைக்க என்னால முடியும். நான் உறுத்தல்னு சொன்னது பணத்துக்காக இல்ல, என் பொண்ணோட தனித்தன்மைக்காக. அதை நீங்க புரிஞ்சுக்குங்க.
நான் சொன்னது உங்கள் மனசை புண்படுத்தியிருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்க. ஒரு உதவி எதிர்பார்க்கும்போது அதுக்கு பிரதியுபகாரமாக நாமளும் ஏதாவது செய்யணும் இல்லையா? அதான் சொன்னேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஷாம் கல்யாணத்தை நாங்கள் வேறு தேதியில் நடத்திக்கிறோம். நான் வரேன் சார்.
ஒரு நிமிஷம்
சொல்லுங்க.
உட்காருங்க. உதவிக்கு பதில் உதவின்னு சொன்னீங்க. நான் என்ன கேட்டாலும் என் விருப்பத்தை நிறைவேற்றி தருவீங்களா?
நிச்சயமா சார், எங்களால் முடிஞ்ச வரைக்கும் செய்கிறோம்.
ம், பெருசா ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள்.
சொல்லுங்கள் சார்.
ஷாம் கல்யாணத்தை என் பொண்ணு கல்யாணத்தோடவே சேர்த்து நடத்தலாம். ஆனா கல்யாணம் பத்திரிகையில் இருக்கிற மாதிரி அந்த மண்டபத்தில் நடக்காது. சிம்பிளா ஒரு கோயில்ல வச்சுக்குவோம்.
சரி சார்.
நான் என் பொண்ணோட ரிசப்ஷனை தனியா வச்சுக்கிறேன். அதை யாருக்கும் பங்கு போட விட மாட்டேன்.
ஆட்டம் சார்.
இன்னொரு முக்கியமான விஷயம், கல்யாணத்துக்கு அப்புறம் ராகவன் எங்க வீட்டில் தான் தங்குவார், வீட்டோட மாப்பிள்ளையா. ஏன்னா என்னால என் பொண்ணை பிரிஞ்சிருக்க முடியாது. இதுக்கு நீங்க ஓகேனா நானும் ஓகே.
சரி சார், உங்கள் விருப்பப்படி ஆகட்டும்.
இப்ப ஓகேன்னு சொல்லிட்டு நாளைக்கு அப்பா வேண்டானாங்க அம்மா வேண்டானாங்கன்னு சொல்லக்கூடாது.
இல்லை சார், அதை நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே கண்ணன், நீங்க வாக்கு கொடுத்தா போதும்.
நான் வரேன்.
ம் கண்ணன்.
என்ன கண்ணன், எங்களுக்கு உரிமை உள்ள ஒருத்தனை இன்னொருத்தர் வீட்டுல விட்டு வைக்க மாட்டோம்னு அன்னைக்கு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு ஒரேடியா விட்டுட்டு போறீங்க.
இப்போவும் சொல்கிறேன் சார், நீங்கள் உங்கள் மாப்பிள்ளைய தான் விலை பேசியிருக்கீங்க. என் தம்பியை எவனாலையும், சாரி, யாராலையும் விலை பேச முடியாது.